Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா விநாயகர் சக்திக்கு விநாயகர் வீட்டிலே செய்கிறாங்க. வீடியோலாம் லேட்டாக தான் எடுக்கிறாங்க. எங்கள் அம்மா பேச போகிறாங்க, வாங்க சொல்ல போகிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் லேட்டு. இப்போ சொல்லுங்கம்மா.
ம் Hi friends, விநாயகர் சதுர்த்திக்கு மொதல் நாள் விநாயகரை செஞ்சது வீடியோ போட லேட் ஆகிடுச்சி. உடம்பு சரியில்லை, அதனால் போட முடியல. அப்புறம் கல்யாண நாள் வேறு வந்துச்சு, அப்படியே கொஞ்சம் வேலை அதிகம், வேலைக்கு போயிட்டேன், அதை போட முடியல. நான் விநாயகர் செஞ்சுருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ பயத்தில் நல்லா வரல. நான் எப்படியோ விநாயகரை செய்யணும்னு கற்பனை பண்ணிவிட்டு கடைசியில் இப்படி செஞ்சுட்டேன், சொதப்பிட்டேன் மக்களே. ஆனாலும் விநாயகரை வச்சு கும்பிட்டோம், நல்லா இருந்ததுதான்.
ஆனால் அது நல்லா இருக்கும்.
என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துதான். வீட்டில் இப்படி தான் வச்சு பூஜை பண்ணி கும்பிட்டோம். எங்களுக்கு சிம்பிளாக எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன முடியுமோ.
ஆனால் அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லை, அதனால தான் வீடியோ லேட்டு.
அவங்க சொல்கிறாங்க அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆமாம், அதனால தான் லேட் ஆகிடுச்சி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் விநாயகரை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.